நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து செய்தியில் எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. நான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் புதிதாக TET தேர்வு எழுத இருக்கிற நண்பர்களுக்காகவும், ஏற்கனவே TET தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிற நம்ம தோழர்களுக்காகவும் ஒரு பதிவு தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் கவனத்திற்கு, சில தினங்களுக்கு முன்ப ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. தகுதி தேர்வில் மாற்றம் இருக்க போவதாக வந்து செய்திகள் வெளியாகி இருக்குது தொலைக்காட்சிகளில். சரிங்களா? தகுதி தேர்வு முறையில் மாற்றம் மாற்றம் குறித்து ஆலோசனை அப்படிங்கிற ஒரு செய்தி தொலைக்காட்சிகளில் வெளிவந்தது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தியில் நிறுத்தி வைக்கப்பட்ட தேர்வுகள் TET தேர்வு முதற்கொண்டு வந்து செப்டம்பரில் ஆன்லைனில் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு விஷயம், ஒரு தேர்வு நடத்துறதுக்கு குறைந்தது ஒரு தேர்வு நடத்துவதற்கு முன்பாக தொண்ணூறு நாட்கள் இடை இடைவெளி தேவை. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், தகுதி தேர்வு முறையில் மாற்றம் அப்படின்னு வந்து செய்தி வெளிவந்திருக்கு. சரிங்களா? அதில் என்ன மாற்றம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல உண்மை நிலவரம். நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாகவே நிறைய வியாபார நோக்கில் புத்தகங்களை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் உங்க நல்லதுக்கு சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் அவங்க அவங்க சப்ஜெக்டை வந்து கிளியராக அறிவிப்பு வர வரைக்கும் அவங்க அவங்க சப்ஜெக்டை படிங்க. கம்பருங்கிறது வேறு யாருக்கும் மாற போகிறதில்ல, அசோகர் வந்து மாற போகிறதில்ல. அதனால் அவங்க அவங்க மேஜரை வந்து கிளியராக படிக்கிறது ரொம்ப நல்லது. அதை நான் சொல்கிறேன் சொல்ல வரேன். அறிவிப்பு வந்த பிறகு என்ன அப்படிங்கிறத பற்றி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இடையில மார்க்கெட்டில் இருக்கிற புத்தகங்களை அல்லது மற்ற எங்கேயோ யாரோ கொடுக்குற புத்தகங்களை சிலபஸ் தெரியாத படிக்காதுங்க. என்ன ஏதாவது மாற்றம் கொண்டு வரலாம், அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். பாடத்திட்ட முறையில் மாற்றம் கொண்டு வரலாம். அதனால் நீங்கள் இப்போதே போய் ஆயிரக்கணக்கில், ஏன்னா நண்பர்கள் வந்து நிறைய பேர் ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுக்கெல்லாம் போய் கேட்டிங்கன்னா பல ஆயிரக்கணக்கில் நம்ம அஞ்சு பத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் சொல்ல வரேன், பல ஆயிரக்கணக்கில் அது ஒரு வியாபார நோக்கில் பண்ணிக்கிட்டு வராங்க. தேர்வு முறையில் மாற்றம் இருக்க போவதா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்திகள் வெளிவந்திருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் சப்ஜெக்டில் இருக்கிறத மட்டும் நீங்கள் ரொம்ப கிளியராக படிக்கவே பாருங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன், புதுசாக TET எழுதுறவங்களுக்கு இந்த செய்தி. அடுத்தது இன்னொரு விஷயம், மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்குது, காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருக்குது. பொதுவான உண்மை அதான். கரெக்டாக யாரும் சொல்ல முடியாது இவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி, இந்த விதத்தில் இருக்குன்னு சொல்லி கரெக்டாகவே யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருந்தால் கூட அரசு எவ்வளோ, அரசாங்கம் எவ்வளோ காலி பணியிடங்களை நிரப்ப போகுதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது பட்ஜெட்ஸ், அதாவது அவங்களுடைய நிதி பிரச்சனையை பொறுத்து, பல்வேறு சூழல் பொறுத்து அரசாங்கம் முடிவெடுக்கும். சரிங்களா? காலி பணியிடம் அதிக அளவிலே இருந்தால் கூடமே நிதி சுமையை பொறுத்து இருக்குது. இப்படி பல காரணங்கள் இருக்குது. சரிங்களா? அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வேணால் இப்போ காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தகவல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலி பணி நிரவல் இன்னும் நடக்கலை, நடந்த பிறகு தான், அல்லது பணி நிரவல் நடந்துகிட்ருக்கு, அல்லது நடந்த முடிஞ்ச பிறகு தான் காலி பணியிடங்கள் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அப்படி கேட்டுட்டேன். பணி நிரவல் முடிஞ்ச பிறகு தான் செய்தித்தாள்கள்லையும் அப்படி தான் போடுறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு லெட்டர் மூலமாக கேட்டாலும் உங்களுக்கு இந்த பதில் தான் வரும். கரெக்டாக யாரும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில, அதாவது நலத்துறையில் இருக்கிற பணியிடங்கள் எவ்வளவு அப்படிங்கிற தகவல் வேணால் கேட்டிங்கன்னா, லெட்டர் மூலமாக கேட்டிங்கன்னா கிடைக்கும். நமக்கு வந்தது ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில் இருக்கிற காலி பணியிடங்களோட விவரங்கள், பழங்குடி நலத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களோட விவரங்கள் வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? அதுதான். எப்படி இருந்தாலும் இத்தனை ஆண்டு காலம் பணியிட நிரப்பப்படாத ஒரு பட்சத்தில் அதிகமான காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பும். நல்லதே நடக்கும். நன்றி.